அதாவது எவ்வளவோ கட்டுப்பாடாக இருக்கிறவங்க கூட தியானம்லாம் பண்ணுறாங்க. நல்ல சிந்தனைகள் வரணும் அப்படின்னு பயப்படுறாங்க. மனுஷங்க வந்து கெட்ட சிந்தனைகள் வந்துடக்கூடாது, ஒரு நல்ல ஒரு வாழ்க்கை வாழணும்னு சொல்லி எல்லாருமே வந்து போராடுறாங்க. ஏன் அது வந்து நல்ல எண்ணங்கள் ஏற்பட வேண்டும் மனதில் அப்படின்னு சொல்லி ஏன் வந்து ஒரு நல்லவங்க கூட வந்து நல்லா வெளியில் பார்த்தா நல்லா தான் வாழ்கிறாங்க, ஏன் அவங்கெல்லாம் கூட தியானம் பண்ணுறாங்க, அவங்கெல்லாம் கூட மனசை கட்டுப்படுத்துறதுக்காக ஏன் போராடுறாங்க அப்படின்னா, அந்த ஆபாச எண்ணங்கள் இருக்குல்ல, அது வந்து யாரையுமே விட்டு வைக்கல. ஆபாச எண்ணங்கள் மனதில் ஏற்பட்ட ஒரு பாதிப்பு, மனிதர்களுக்கு மனதில் ஏற்பட்ட ஒரு பாதிப்பு அந்த ஆபாச எண்ணங்கள். இந்த ஆபாச எண்ணங்கள் எங்கேருந்து வருது அப்படின்னா, நாம் உண்ணுகிற உணவிலிருந்து தான் வருது. இந்த ஆபாச உணவுகளை தான் மனிதர்கள் இப்போ சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அரிசி, கேழ்வரகு, கோதுமை, இதெல்லாம் வந்து ஆபாச உணவு. கோதுமை உப்பு போட்டு சமைச்சு சாப்பிட்றது, மாமிசம், மீன், முட்டை, தயிர், மோர், பால், வெண்ணெய், நெய், இதெல்லாம் தேன், இதெல்லாம் ஆபாச உணவுகள். தேன்லாம் தேனீக்களுக்கான உணவு. மாமிசங்கிறது அது வந்து மாமிச உண்ணிகளுக்கான உணவு, அது நமது உணவு கிடையாது. அப்போ நமது உணவு காய்கறிகள், பழங்கள், கீரைகள், கிழங்குகள், பழங்கள், பயிர் வகைகள், பருப்புகள், கடலைகள், காளான், இலைதழைகள், இதுதான் மனிதர்களின் உணவு. இதை உப்பு போடாமல் பச்சையாக சாப்பிட்ணும். இதுதான் வந்து தூய்மையான உணவு. நம்ம வந்து உப்பு போட்டு சமைச்சு சாப்பிட்றது, அப்புறம் நாம் சாப்பிடக்கூடிய மீனெல்லாம் பிடிச்சி சாப்பிட்றது, இறைச்சி, இதெல்லாம் ஆபாச உணவுகள். இதுதான் ஆபாசமான எண்ணங்களுக்கு காரணம். இங்கே ஆபாசமான செயல்கள் நடப்பதற்கும் அதான் காரணம். கள்ள உறவுகள், விபச்சாரம், பாலியல் வன்முறைகள், இது எல்லாமே என்ன காரணம்? பிடிக்காதவங்களோட வாழ்கிறது கூட ஒரு ஆபாசம்தான். பிடிக்காதவங்களோட பெற்றவங்க பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சுருவாங்க. ஆனால் புருஷனை பொண்டாட்டிக்கு பிடிக்காது, பொண்டாட்டியை வந்து புருஷனை பிடிக்கவே பிடிக்காது. அப்போ வந்து அவனை அவங்க சேர்ந்து அது ஒரு ஆபாசம்தான், பிடிக்காத உறவுகளோட வாழ்கிறது. இந்த மாதிரி பாலியல் வன்முறை, விபச்சாரம், கெட்ட வார்த்தை இதெல்லாம் இந்த மாதிரி அதனால தான் வந்து ஏன் வந்து காதலுக்கு தடை போடுறாங்க? மனித எண்ணங்களில் ஆபாசம் புகுந்து விட்டது, அதனால தான் காதலுக்கு தடை போடுறாங்க. காதலிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஆணும் பெண்ணும் பேசுறதுக்கே அனுமதிக்க மாட்டேன்றாங்க. ஏன்னா மனிதர்களுடைய எண்ணங்கள் கெட்டுப்போச்சு அப்படின்னு மனிதர்களுக்கு தெளிவாக தெரியுது. இவன் நல்லவனா கெட்டவனான்னு தெரியாமல் நீ எதுக்குப்பா காதலுக்கு தடை போடுற? யாராக இருந்தாலுமே காதலிக்கக்கூடாதுன்னு ஏன் சொல்கிற? ஏன்னா எல்லாருமே என்ன உணவு சாப்பிட்றாங்க? ஆபாச உணவுகளை சாப்பிடுகிறார்கள். உணவுகள் தான் நமது சிந்தனையை தீர்மானிக்கிறது, நமது எண்ணங்களை தீர்மானிக்கிறது. அது எப்படி உணவு? இப்போ வந்து நீங்கள் தண்ணி குடி மது அருந்துறீங்க, அது கூட வயிறை தானே நிரப்புது. ஒரு உணவு, ஒரு வகையான உணவு தானே. உங்கள் வயிற்றுக்குள்ளே தான் அது போகுது. வயிற்றுக்குள்ளே போனோடனே அவரோட சிந்தனையே மாறுதா இல்லையா? ஒருத்தருடைய இப்போ மது அருந்தின உடனே அதுவும் ஒரு உணவு தான், வயிற்றை தானே நிரப்புது. வயிறு நிறையா நீங்கள் இந்த பீர் குடிக்கிறீங்க அல்லது பிராந்தி அடிக்கிறீங்க, அப்போ என்ன ஆகுது? உங்கள் சிந்தனை மாறுதா இல்லையா? அதுபோல் தான் ஒரு உணவு தான். அதுபோல் வயிற்றுக்குள்ளே நீ எதை கொடுக்குறியோ அதுதான் உன்னோட சிந்தனையை தீர்மானிக்கும்.
வயிற்றுக்குள்ளே நீ எதை அனுப்புறியோ வயிறு தான், வயிற்று உணவு தான் உனது சிந்தனை. வயிற்றுக்குள்ளே போகிறது தான் உன் சிந்தனையை தீர்மானிக்கும். அதுபோல் மாமிசம் சாப்பிட்ற அப்படின்னா உனக்கு இரக்கமே இருக்காது. அதுதான் உன் சிந்தனையை தீர்மானிக்கும். நீயே வந்து ஒரு ஆட்டை கொல்றது இதெல்லாம் பார்த்து நீ மாமிசம் சாப்பிட்ற, மீனை சாப்பிட்ற, அது ஒரு உயிர் தானே. அப்போ உன்னுடைய சிந்தனையை கண்டிப்பாக பாதிக்கப்படும், உன் மனநிலை கண்டிப்பாக மாறும். அதெல்லாம் பாவம் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணாமல் இருக்கிறது, ஆட்டுக்கறி சாப்பிடாமல் இருக்கிறது, மாட்டுக்கறி சாப்பிடாமல் இருக்கிறது. ஒரு மாடு எவ்வளோ கதற கதற கொல்லப்படுகிறது. யாரோ இன்றைக்கி வந்து கசாப்பு கடைக்காரன் பண்ணுறா, நீ காசை கொடுத்து வாங்கிட்டு வந்துடுற. அதெல்லாம் இல்லைன்னா நீயே உனக்கு தேவையான ஆட்டை நீயே தான் கொல்லணும், நீ தான் மாட்டை கொல்லணும். அதனால் வந்து அப்படி கொல்லும்போது உன் மனசு கண்டிப்பாக கெட்டு போக தானே செய்யும். ஒரு மாட்டை கொல்லுகிறவர்களுடைய மனசு கண்டிப்பாக கெட்டு போய் தானே இருக்கும். அவங்க மனசில் இரக்கமே இருக்காது. ஒரு மாட்டை, அவ்வளோ பெரிய மாட்டை கழுத்தை அறுத்து கரகரன்னு கொல்றாங்க, ஒரு ஆட்டை கொல்றாங்க, அவங்க மனசு கண்டிப்பாக இரக்கம் இருக்காது. அப்போ நான் கொல்லலையே, நான் யாரோ தானே கொல்றாங்க, நான் வாங்கிட்டு வரேன் அப்படின்னாலும் அதுலேயும் உனக்கு அந்த பங்கு இருக்குது. அதனால உன் மனசு பாதிக்கப்படத்தான் செய்யும். அப்படி இருக்கும்போது உணவு தான் நம்ம சிந்தனையை தீர்மானிக்குது. உணவு தான் நமது சிந்தனையை தீர்மானிக்கும். அதனால் நம்ம சாப்பிட்ற உணவுகள் எல்லாமே இந்த ஆபாச எண்ணங்களுக்கு என்ன காரணம்? ஆபாசமான உணவுகளை சாப்பிட்றோம். இதெல்லாம் ஆபாச உணவு. எதை சாப்பிடக்கூடாதோ அதெல்லாம் ஆபாச உணவு தான். மனித உணவு, மனிதர்கள் உண்ண வேண்டிய இயற்கையால் அனுமதிக்கப்பட்ட உணவு. இப்போ ஆடு மாடுகளுக்கு புற்களை தான், புல் தான் சாப்பிடணும். அது மாதிரி சிங்கம், புலி, சிறுத்தைகள் மாமிசம் தான் சாப்பிடணும். இது இயற்கையால் அனுமதிக்கப்பட்டது. அதுபோல் நாம் தாவர உண்ணிகள் தான். அப்படி இருக்கும்போது நம்ம தாவரங்களை தான் சாப்பிடணும். அதுவும் தாவரத்தில் கூட அரிசியெல்லாம் சாப்பிடக்கூடாது. இப்போ தாவரம்னாலே எல்லாத்தையும் சாப்பிடலாம் அப்படின்னு அர்த்தம் கிடையாது. இப்போ இது கஞ்சா கூட போதைப் பொருள், அது தாவரம் தான், அதுக்காக அதை சாப்பிட முடியுமா அப்படின்னு நிறைய போதைப் பொருட்கள் எல்லாமே தாவரம் தான். அதனால் தாவரம் எல்லாமே நம்ம தாவரம்னாலே அதை சாப்பிடலாம்னு நினைக்கிற மனப்பான்மை தவறானது. தாவரத்தில் நமக்கு கட்டுப்பாடுகள் இருக்குது. அதனால் அரிசி, கேழ்வரகு, கோதுமை, மாமிசம் இதெல்லாம் சாப்பிடக்கூடாது. இது சாப்பிட்டா என்ன ஆகும்? செய்யக்கூடாத ஒரு வேலையை செஞ்சால் அதுதான் ஆபாசம். ஒரு மாடு வந்து மாமிசம் சாப்பிடுதுங்க, ஆடு மாடெல்லாம் மாமிசம் சாப்பிட்டதுன்னா அதுதான் ஆபாசம். அதனால் வந்து நாம் என்ன உணவு சாப்பிட வேணும் அதை மட்டும் தான் சாப்பிடணும். அந்த இயற்கை விதியை மீறி எல்லாத்தையும் நம்ம சாப்பிட்றோம். உப்பு போட்டு சமைச்சு சாப்பிட்றோம். அப்போ இதெல்லாம் ஆபாசம். இதுதான் ஆபாசமான எண்ணங்களுக்கு காரணம். அப்போ உங்கள் மனசை நீங்கள் தூய்மைப்படுத்தணும்னா ரொம்ப ஈஸியாக தூய்மைப்படுத்தலாம். இந்த ஆபாசமான எண்ணங்களை வரவிடாமல் தடுக்கிறதுக்காக தான் அவங்க தியானம் பண்ணுறாங்க. என்னடா நம்ம ஒழுக்கமாக இருக்கணும்னு நினைக்கிறோம், ஆனால் நம்ம மனசு ஏன் இப்படி இப்படி ஒரு கெட்ட கெட்ட எண்ணங்கள்லாம் வருது அப்படின்னு நிறைய பேர் குழம்பி போகிறாங்க.
நிறைய பேர் குழம்பி போகிறாங்க. அப்போ அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, உணவுகளில் நீ வந்து தூய்மையான உணவுகளை சாப்பிடு. காய்கறிகளையும் பழங்களையும் கீரைகளையும் கிழங்குகளையும் பயிர் வகைகள், பருப்புகள், கடல்கள், காளான், இலைத்தழைகள் இதை மட்டுமே சாப்பிடு. பச்சையாக சாப்பிட்டா ரொம்ப தூய்மையான மனசு கிடைக்கும். அதே இந்த இயந்திர அறிவியல் உலகில் பச்சையாக சாப்பிட்றதெல்லாம் வந்து ஒரு மாதிரியாக இருக்கும். ஏன்னா உலகமே உப்பு போட்டு சமைச்சு வாசனையோடு சாப்பிட்டுட்ருக்கு. நான் முற்றிலும் அதற்கு முரணாக வெறும் பச்சையாக காய்கறிகளை சாப்பிட்றேன்னு வச்சுக்கோங்க, அப்போ நமக்கு ஒரு வெறுப்பாக இருக்கும். இந்த உலகத்தோடே நம்மளால் இணைய முடியாது. அதனால் என்ன பண்ணணும், நீங்கள் காய்கறிகளில் உப்பு போட்டு கூட சமைச்சு சாப்பிடுங்க. ஆனால் எக்காரணம் அப்போது அப்படி சாப்பிடும்போது உங்கள் மனசில் வந்து ஆபாசமான எண்ணங்கள் குறையும், ரொம்ப ரொம்ப குறைஞ்சிரும். ஆனால் நீங்கள் அரிசி சோறு, உப்பு போட்டு அரிசி சோறு, கேழ்வரகு, கோதுமை, மாமிசம், மீன், முட்டை, தயிர், மோர், பால், வெண்ணெய், நெய் இதை சாப்பிட்டீங்கன்னா ஆபாசமான எண்ணங்கள் வருவதை தடுக்கவே முடியாது. இந்த உணவுகள் தான் இங்கே நடக்கிற ஆபாசங்கள் அனைத்துக்குமே காரணம். எல்லா பிரச்சனைகளுக்கும் காரணம், நோய்களுக்கு காரணம், பாலியல் வன்முறைகளுக்கு காரணம், விபச்சாரத்துக்கு காரணம், பாலியல் உறவில் இருக்கிற அத்தனை ஆபாசங்களுக்கும் இந்த உணவுகள் தான் காரணம். எந்த உணவு? அரிசி, கேழ்வரகு, கோதுமை, மாமிசம், மீன், முட்டை, தயிர், மோர், பால், வெண்ணெய், நெய், இதுதான் காரணம். நீங்கள் இதை வந்து இது எப்படி காரணம், இவர் என்ன லூஸ் மாதிரி பேசுகிற அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா, உங்களுக்கு துணிவு இருந்தால் உங்களுக்கு வந்து அதை தெரிஞ்சு ஒரு 2 நாளைக்கு நீங்கள் வந்து என்ன பண்ணுங்கள், நான் சொல்கிற உணவை தான் நீங்கள் சாப்பிடணும். நான் சொல்கிற ஆபாச உணவுகளை தவிர்த்து விடுங்கள். உங்கள் மனசு எப்படி இருக்குன்னு மட்டும் பாருங்கள். அப்படியே ஒரு உயர்வு மனப்பான்மை வரும். உங்களை பற்றியே நான் எதை சாப்பிடக்கூடாது என்று சொல்கிறேனோ அதை சாப்பிடாதீர்கள். எதை சாப்பிட வேண்டும் என்று சொல்கிறேனோ அதை மட்டுமே 2 நாளுக்கு சாப்பிடுங்க. அப்படியே உங்கள் மனசு அப்படியே தூய்மை அடைஞ்சிரும். ஆபாசமான எண்ணங்களே வராது. இன்றைக்கி மனுஷங்களே மனுஷங்களை பார்த்து பயப்படுறாங்க. நம்மளை தப்பாக நினச்சிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு எல்லோரும் தனிமைப்படுத்திக்கிறாங்க. நம்ம ஏன் தனிமைப்படுத்திக்கிறோன்னா, நம்ம மனிதர்களை எதிர்கொள்வதற்கு நமக்கே தகுதி இல்லை, மனிதர்களுக்கே தகுதி இல்லை. நான் பிறருக்கு நம்பிக்கையானவர்களாக இருப்பதற்கு வாய்ப்பில்லை. என் மனசு பூரா ஆபாச எண்ணங்களாக இருக்குது. அப்படி இருக்குன்னா மனிதர்கள் என்னை நம்புவதற்கு வாய்ப்பில்லை, என் மேலே எனக்கு நம்பிக்கை இல்லை, அந்த அளவுக்கு கெட்ட கெட்ட எண்ணங்களாக வருது. அதனால் நான் யாருடனும் பேசுவதற்கு எனக்கு விருப்பமே இல்லை அப்படின்னு தனிமைப்படுத்திக்கிறாங்க. எப்போ மனிதர்கள் ஒருவர் ஒருவர் பேசுவார்கள், சந்திப்பதில் ஆர்வமாக இருப்பாங்கன்னா, நான் தூய்மையான ஆள், என் மனசு தூய்மையான ஆள், அதனால் நான் மனிதர்களை சந்திப்பதற்கு ஆர்வமாக இருப்பேன். ஆனால் என் மனசு ஃபுல்லாக கெட்ட எண்ணங்களாக இருக்கும்போது, ஆபாசமான எண்ணங்களாக இருக்கும் பொழுது, அப்போது நான் எனக்கே வந்து கூச்சமாக இருக்கும். கூச்சம், அதான் கூச்சம். மனிதர்களை சந்திப்பதற்கு கூச்சம், மனிதர்களை எதிர்கொள்வதற்கு, பிறருக்கு நம்பிக்கையானவராக இருப்பதற்கு எனக்கு கூச்சம் வந்துடும். அதனால் நான் என்ன யாரையும் சந்திக்க விருப்பம் இல்லைப்பா, நான் தனியாகவே இருக்கிறேன். அந்த மொபைல் ஃபோன் எடு, அந்த டிவி எடு, அதுபோல் ஆபாச எண்ணங்களுக்கு காரணமான ஆபாச உணவுகளையும் சாப்பிட்டுக்கிட்டு இதுதான் இந்த உலகத்தோட தலைவிதி அப்படின்னு சொல்லிட்டு அப்படி போக வேண்டியதுதான்.
இதனால தான் மனிதர்களே அந்த தனிமையில் ஒதுங்கிட்டாங்க. இந்த உணவுகளை சாப்பிடுவதால் மனிதர்கள் வந்து தனிமையை நோக்கி போகிறாங்க. மனிதர்களை சந்திப்பதற்கு தான் தகுதி இல்லை, நமக்கு தகுதி இல்லை, மனிதர்களை எதிர்கொள்வதற்கு தகுதி இல்லை. அதனால் நம்ம வந்து தனிமையாக போகிறோம். தனிமையில் உங்கள் வாழ்க்கையை வந்து வெறுப்பு, தனிமையில் ஏற்படுகிற வெறுப்பை சமாளிப்பதற்கு இந்த மாதிரி மொபைல் ஃபோன், டிவி எல்லாம் வச்சு உங்களை வச்சு பயன்படுத்திக்கிறாங்க. அதுதான் அங்கே நடக்குது. அதனால் மனதை தூய்மைப்படுத்தணும்னா நான் சொல்கிறது உண்மையாக பொய்யான்னு சும்மா மறுக்கக்கூடாது. நீங்கள் உடனே செஞ்சு பாருங்கள். ஒரு 2 நாளைக்கு நான் சொல்லுகிற உணவை சாப்பிடாதீர்கள். எதை சாப்பிடக்கூடாது என்று சொல்கிறேனோ அதை சாப்பிடாதீர்கள். எதை சாப்பிட வேண்டும் என்று சொல்கிறேனோ அதை மட்டும் சாப்பிடுங்கள். உங்கள் மனது அப்படி ஒரு தூய்மை ஏற்படும். ஆபாச எண்ணங்கள் என்பது உங்களுக்கு இருக்கவே இருக்காது. ஆபாசமான செயல்கள் மீது மோகம். அப்போ வந்து ஒரு அதான் தூய்மையை மனிதர்கள் தூய்மை அடைந்து விடுவார்கள். இப்போ மனுஷங்களுக்கு மனுஷங்களை பற்றின தாழ்வான நினைப்பு, தாழ்வு மனப்பான்மையில் இருக்காங்க. அதனால தான் இந்த உலகத்தில் போர்னால செத்தா கூட எல்லாத்தையும் பார்க்குறான். ஏன்னா மனுஷங்களை பற்றி போர் 10 லட்சம் பேர் விபத்தில் சாவுறாங்க, போர்களால் சாவுறாங்க, நோயால் சாவுறாங்க. ஆனால் மனிதர்கள் அதை பற்றி பெருசாக கவலைப்படுறதில்லை. ஏன்னா மனிதர்களை பற்றியே மனிதர்களுக்கு உயர்வான எண்ணம் கிடையாது. ஆமாம், அந்த மனுஷங்க ஆபாசமான எண்ணங்கள் உடையவர்கள் தானே இந்த மனிதர்கள், இவர்கள் செத்து போனால் என்ன அப்படின்னு சொல்லிட்டு தான் மரத்து போச்சு, அழுக வர மாட்டேங்குது. மனிதர்களுக்கு மனிதர்களிடமே மதிப்பு இல்லாமல் போச்சு. மனிதர்களுக்காக மனிதர்களே இறங்க மாட்டேங்கிறாங்க, இரக்கம் வர மாட்டேங்குது. மனிதர்களை பற்றின கவலை மனிதர்களுக்கே இல்லை. அந்த அளவுக்கு மனிதர்கள் மனிதர்களிடம் மதிப்பிழந்து போய்விட்டார்கள். காரணம், ஆபாசமான உணவுகளை சாப்பிடுகிறார்கள், ஆபாசமான எண்ணங்களோடு அலைகிறார்கள். ஆபாசமான எண்ணங்களுக்கு யாருமே தப்ப முடியாது. நீ எவ்வளோ பெரிய ஆளாக என்ன தான் நல்லவராக இருக்கணும், ஒழுக்கமாக இருக்கணும், உண்மையாக இருக்கணும்னு போராடினா கூட, மனைவிக்கு உண்மையாக இருக்கணும், அதாக இருக்கணும், இதாக இருக்கணும்னு போராடினாலும், ஏன் நான் எனக்கு ஆபாசமான எண்ணங்கள் வருகிறது, நான் ஏன் எனது மனைவிக்கு உண்மையாக இருக்க முடியவில்லை, நான் ஏன் எனது கணவனுக்கு உண்மையாக இருக்க முடியல, எனக்கு அன்பான கணவன் கிடச்சிருக்கான், ஆனால் என்னால் என் மனசு ஏன் உண்மையாக இருக்க மாட்டேங்குது, நான் வெளியில் உண்மையாக இருக்கிறேன், ஆனால் என் மனசு உண்மையாக இருக்க மாட்டேங்குது. அதுபோல் ஒரு ஆணுக்கு இந்த சந்தேகம் இருக்குது, என்கிட்ட என்ன எல்லாம் நல்ல அப்படின்னு இருக்கும்போது என் மனசு ஏன் அப்படி கெட்ட கெட்ட எண்ணங்களாக வருது, கெட்டுப்போன எண்ணங்கள் ஏன் வருகிறது அப்படின்னா, நம்ம சாப்பிடக்கூடாத உணவுகளை சாப்பிட்றோம். அதனால தான் அந்த உணவுகளுக்கும் எண்ணங்களுக்கும் உள்ள ஒரு தொடர்பு இருக்குது. உணவுகள் தான் நமது உணர்வுகளை உருவாக்கு. நம்ம உயிரோடு வாழ்கிறதுக்கே உணவுகள் தான் காரணம். அப்படிப்பட்ட உணவுகள் நமக்கு என்ன மாதிரியான எண்ணங்கள் வர வேண்டும், கெட்ட எண்ணங்களையும் நல்ல எண்ணங்களையும் அதுதான் தீர்மானிக்குது. ஒரு உணவு தான் நீங்கள் உயிரோடு வாழ்வது. விஷத்தை சாப்பிட்டா செத்தே போயிடுவீங்க. ஒரு உணவு நீங்கள் உயிர் வாழ்வதே தீர்மானிக்கிறது.
அப்படிப்பட்ட தன்மையுடைய தான் உணவு. அதனால் அப்படிப்பட்ட தன்மையுடைய உணவு உங்களுடைய எண்ணங்களையும் தீர்மானிக்கிறது. ஆபாசமான எண்ணங்களுக்கு இப்போ மனிதனுடைய உணவு முறை பார்த்திங்கன்னா ஆபாசமான உணவு முறை. பரோட்டா, சோறு, பூரி, பொங்கல், தோசை, பிரியாணி இதெல்லாம் ஆபாசமான உணவு. இட்லி, பூரி, பொங்கல், தோசை இதெல்லாம் ப்ரெட்டு, நூடுல்ஸு, அது மாதிரி எல்லாம் பார்த்திங்கன்னா உலகம் முழுக்க ஆபாசமான எண்ணங்கள், ஆபாசமான உணவுகளை தான் மனிதர்கள் இப்பொழுது உணவாக சாப்பிட்டு. அதனால தான் அந்த ஆபாசமான உணவுகளால் ஏற்பட்டது தான் நோய்கள். ஆபாசம், நோயினாலே ஆபாசம் தான். ஆபாசத்தால் பாதிக்கப்பட்டவர்கள், ஆபாச உணவுகளை உட்கொண்டதால் மனிதர்களுக்கு ஏற்பட்ட பிரச்சனை தான் நோய்கள். இந்த மாதிரி உணவுகளை சாப்பிட்டா நோய் வரும் அப்படிங்கிறது தான். அதனால் நோய்கள், இந்த போர்கள் எல்லாமே இந்த ஆபாசமான உணவுகள் ஏற்படுத்துகிற ஆபாசமான உணவுகள் வந்து ரொம்ப அழகாக இருக்கும், ரொம்ப சுவையாக இருக்கும், ரொம்ப வாசனையாக இருக்கும், அளவுக்கு அதிகமான வலிமையை தரும். அதான் அந்த ஆபாசம். ஏன் மனிதர் ஆபாசங்களுக்கு, ஆபாசமான உணவுகளுக்கு ஏன் மனிதர்கள் அடிமையாகிறாங்கன்னா, அந்த உணவுகள் மனிதர்களுக்கு மிகப்பெரிய இன்பத்தை தரும், மிகப்பெரிய சுவையை தரும், அழகாக இருக்கும், வாசம் பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும், வாசனையாக இருக்கும். ஒரு ஆபாசங்கிறது அப்படி தான் மனிதர்கள் ஈர்க்கும். அது அளவுக்கு அதிகமான வலிமையை தரும். அந்த வலிமையினால்தான் இன்றைக்கி போர்கள்லாம் நடைபெறுகிறது. மனிதர்கள் போரிடுகிறார்கள். பிறரை அடிமைத்தனம், அடிமைத்தனம் தான் ஆபாசம். இப்போ வந்து விபச்சாரமே அந்த பெண்களை ஒரு அடிமை பெண்கள் தான் சொல்லுவாங்க. அவங்களாம் அடிமைகள். விபச்சாரம்னா என்னது? அடிமை. அதப்போ அது விபச்சாரங்கிற ஒரு ஆபாசம். அப்போது ஆபாசம்னா என்னென்னா அடிமைத்தனம் தான் ஆபாசம். பிறருக்கு அடிமையாக இருப்பது, நம்ம எதற்குமே அடிமையாக இருக்கக்கூடாது. நம்மை அடிமைப்படுத்தாத விஷயத்துக்கு தான் நம்ம வந்து பழகணும். நல்ல விஷயங்கள் யாரையும் அடிமைப்படுத்தாது, நாம தான் அதை கடைபிடிக்கணும். ஆனால் கெட்ட விஷயம் நம்மளை அடிமைப்படுத்தும், அதுதான் ஆபாசம். எதெல்லாம் அடிமைப்படுத்துதோ அது அனைத்துமே ஆபாசம். அதனால் நம்ம இன்றைக்கி இட்லி, பூரி, பொங்கல், தோசை இதெல்லாம் நம்மளால் சாப்பிடாம இருக்கவே முடியாது. என்னால் சோறு சாப்பிடாம இருக்க முடியாது. இதுதான் அடிமைத்தனம், அதுதான் ஆபாசம். அது மாதிரி பெண் அடிமைத்தனம், அது ஒரு ஆபாசம், அருவருப்பானது. அதனால் பெண் அடிமைத்தனம், ஆணாதிக்கம், ஆண் சர்வாதிகாரம், இது எல்லாமே ஆபாசம்தான். அப்புறம் தொழிலில் மற்றவங்கள வேலை வாங்குறது. தொழிலில் வந்து எந்த ஒரு உயிரினமுமே தொழில் எதுக்காக பண்ணுற அப்படின்னா உணவுக்காக தான் பண்ணுற. தவிர்க்கவே முடியாத தேவை உணவு தான். வேறு எல்லா தேவையும் நீ தவிர்த்திடலாம், தவிர்த்து விட்டு வாழ்ந்து விடலாம். ஆனால் உணவு உணலைன்னா நீ வாழ முடியாது. அப்போ உணவுக்காக தான் நம்ம தொழில் செய்கிறோம், உணவுக்காக தான் நம்ம தொழில் செய்கிறோம். அந்த தொழில்லையும் பார்த்தீங்கன்னா நீ சின்னவங்கெல்லாம் பெரியவங்களை வேலை வாங்குவாங்க. ஒரு 40 வயசு ஆள் ஒருத்தர் என்ன பண்ணுவார், நல்லா படிச்சிருப்பார். ஆனால் அது அவர் கீழே பார்த்தீங்கன்னா ஒரு தொழில் செய்கிற இடத்துல 60 வயசு மதிக்கத்தக்க ஒரு ஆளை வேலை வாங்குவார். ஏன்னா அவர் குறைவாக படிச்சிருப்பார். இது ஒரு ஆபாசம் இல்லையா? உன்னோட வயசில் பெரியவரை போய் நீ வேலை வாங்குற, அதை எடு இதை எடுன்ற திட்டுற, அவரை போய் திட்டுற, ஒழுங்காக வேலை செய்யலைன்னா நீ திட்டுற. நீ உன் வயசு 30 தான், ஆனால் ஒரு 45 வயசு ஆளை போய் நீ வேலை வாங்குவ. ஏன்னா நீ ரொம்ப படிச்சுட்ட, அதனால நீ அவரை அடிமைப்படுத்தலாம். ஏற்றுக்கொள்ளப்பட்ட அடிமைத்தனம், ஆடம்பர வாழ்க்கைக்காக நாம் தற்காலிகமாக ஏற்றுக்கொள்ளப்பட்ட அடிமைத்தனம் தான் இன்றைக்கி இருக்கிற தொழில் நடைமுறை. அப்போ அது ஆபாசம் இல்லையா? யாருன்னே தெரியாதுப்பா, அவர் சொல்கிற வேலையெல்லாம் நான் செய்கிறேன், வேலையில் தொழிலில் நடக்கிறது. அவர் என்னுடைய மேலதிகாரி, ஆனால் அவருக்கு எந்தவித உறவும் அவருக்கும் எனக்கும் கிடையாது. ஆனால் அவர் சொல்வதை நான் செய்ய வேண்டும், இல்லை என்றால் அவர் என்னை திட்டுவார், அவரை பார்த்து நான் பயப்படுகிறேன். இதெல்லாம் ஆபாசம் இல்லையா? இதுதான் வந்து இந்த ஆபாசம்தான். இப்படி ஆபாசமான ஒரு உலகம்தான் இது. இன்றைக்கி இருக்கிற உலகங்கிறது ஒரு ஆபாசமான உலகம். இது எல்லாத்துக்குமே உணவு தான் காரணம். நீங்கள் வந்து காய்கறிகள், பழங்கள், கீரைகள், கிழங்குகள், பயிர்கள், பருப்புகள், கடலைகள், காளான், இலைத்தழைகள் இதை வந்து உப்பு சேர்க்காம சாப்பிட்டீங்கன்னா மனித மனங்களில் இருக்கிற ஆபாசம் நீங்கிவிடும், நோய்கள் குணமாகிவிடும். அவங்க வந்து போரிட மாட்டாங்க, வன்முறைகளில், பாலியல் வன்முறைகள் எதுவுமே ஈடுபட மாட்டாங்க, சுதந்திரமாக வாழ ஆரம்பிச்சிருவாங்க. இந்த இயந்திர அறிவியல் உலகம், ஆபாசமான இந்த உலகம் செயலிழந்து விடும். ஏன்னா இந்த உலகம் இன்னைக்கு இருக்குது, இந்த இயந்திர அறிவியல் உலகம் இருக்குதுன்னா அதற்கு காரணம் இதை உருவாக்குவதற்கு நமக்கு அளவுக்கு அதிகமான வலிமை தேவை. அதை தருவது இந்த ஆபாச உணவுகள் தான். இட்லி, பூரி, பொங்கல், தோசை இதெல்லாம் சாப்பிட்டா தான் உடம்புல பயங்கர வலிமை வரும். அந்த வலிமையை வச்சு தான் இந்த ஆபாசமான இயந்திர அறிவியல் உலகை உருவாக்க முடியும். நான் சொல்கிற தூய்மையான உணவுகளை சாப்பிட்டீங்கன்னா இந்த உலகத்தை உருவாக்குவதற்கு தேவையான வலிமை அந்த தூய்மையான உணவுகளில் கிடையாது. அந்த தூய்மையான உணவுகளை சாப்பிட்டீங்கன்னா உங்களால் ஒரு குடிசையை தான் உருவாக்க முடியும். இயற்கையோடு இணைஞ்சு வாழ முடியும், இயற்கையை அழிக்க முடியாது. இயற்கையோடு இணைஞ்சு வாழ முடியும். அப்போ நம்ம வந்து எளிமையாக வாழ முடியும். அப்போ வாழும்போது நம்ம மனிதர்கள் உடம்பு நோய்கள்லேருந்து விடுபடும், குற்றங்கள்லேருந்து விடுபடும். இந்த இயந்திர அறிவியல் உலகமே செயல்ந்துடணும். நீங்கள் தூய்மையான உணவுகளை சாப்பிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, இந்த இயந்திர அறிவியல் உலகத்தையே நீங்கள் தொடர்ந்து மெயின்டைன் பண்ணுறதுக்கு, பாதுகாக்கிறதுக்கு, பராமரிக்கிறதுக்கு அளவுக்கு அதிகமான வலிமை உங்களுக்கு கிடைக்காம போயிடும். அப்போ இந்த இயந்திர அறிவியல் உலகமே ஃபெயிலியர் ஆகிடும். அதுதான் சொல்கிறேன், 2040 இந்த இயந்திர அறிவியல் உலகம் ஃபெயிலியர் ஆக போகுது. ஏன்னா மனிதர்கள் கண்டுபிடித்து விட்டார்கள், தூய்மையான உணவு எது என்பதை கண்டுபிடித்து விட்டார்கள். நாம் சாப்பிட்டு கொண்டிருப்பது ஆபாசமான உணவுகள். இந்த ஆபாசமான உணவுகள் தான் நோய்களுக்கு காரணம், வன்முறை உணர்வுகளுக்கு காரணம், பேராசைகளுக்கு காரணம், இந்த இயந்திர அறிவியல் உலகம் என்கிற ஆபாச உலகத்திற்கு காரணம், குற்றங்களுக்கு காரணம், போர்களுக்கு காரணம், மனிதர்களுடைய அழிவுகளுக்கு இதுதான் காரணம். விண்வெளிக்கு போகிறது கூட நீ சாப்பிட்ற ஆபாச உணவுகள் தான் காரணம். விண்வெளிக்கு போகிறதும் ஒரு ஆபாசம்தான். கட்டுப்பட்டு ஒரு கட்டுப்பாடாக வாழணும், எளிமையாக வாழணும், பிறருக்கு இடையூறு இல்லாமல் வாழணும். விண்வெளி ஆராய்ச்சி தான் நீ இன்றைக்கி ராக்கெட் லாஞ்சர் போடுறான், ஏவுகணை போடுறான், இங்கேருந்து குறிப்பார்த்து அங்கே அடிக்கிறான், அணுகுண்டு எல்லாமே இந்த விண்வெளி ஆராய்ச்சியிலேருந்து கிடைச்சது தான். விண்வெளி ஆராய்ச்சினால் கிடைச்ச நன்மை, இன்னொரு பலன்கள் தான் என்னது, நன்மைகள்னு சொல்லுவோம், இன்னொரு பலன் தான் இந்த அணுகுண்டு, ஏவுகணை, அது எல்லாமே விண்வெளி ஆராய்ச்சிக்கு தான் அந்த போர்களுக்கே காரணமாக இருக்குது. போருக்கு தேவையான அணுகுண்டுகளுக்கு இந்த விண்வெளி ஆராய்ச்சி தான் காரணமாக இருக்குது.
எல்லாமே ஆபாசம். விண்வெளி ஆராய்ச்சிங்கிறதே ஒரு ஆபாசம். எப்படி அணுகுண்டு, அணு உலை, ராக்கெட்டு தயாரிக்கிறது எல்லாமே ஆபாசம் அப்படின்னா, போரிடுவது ஆபாசம்னா போரிடுவதற்கான நவீன ஆயுதங்கள் அத்தனையும் எங்கேருந்து வருது? விஞ்ஞானிகளோட ஆராய்ச்சியிலேருந்து தான் கிடைக்குது. விஞ்ஞானிகளோட ஆராய்ச்சி, அவர்கள் தங்களுக்காக ஆராய்ச்சி செய்கிறார்கள். அதன் மூலம் இதையும் பண்ண முடியும், இது போருக்கான ஆயுதங்களையும் தயாரிக்க முடியும்னு அதையும் கண்டுபிடிக்கிறாங்க. அணு ஆயுதங்களையும் அவங்கள தான் கண்டுபிடிக்கிறாங்க, உருவாக்குறாங்க. இலக்கு நோக்கி குறிப்பார்த்து சரியாக துல்லியமாக தாக்குகிற ஏவுகணைகளை அவர்கள் தான் கண்டுபிடிக்கிறார்கள், விஞ்ஞானிகள் தான் கண்டுபிடிக்கிறார்கள். அதனால் விண்வெளி ஆராய்ச்சிங்கிற ஒரு ஆபாசம்தான். காரணம், அந்த ஆபாசமான உணவுகளை மனிதர்கள் சாப்பிடுகிறார்கள். அரிசி, கேழ்வரகு, கோதுமை இதெல்லாம் ஆபாசமான உணவு. உங்கள் மனதை தூய்மைப்படுத்த வேண்டுமென்றால் 2 நாளில் உடனே முடியும். உணவை மாற்றிட்டா உங்கள் மனசு தூய்மை அடைஞ்சிரும். உணவை மாற்றிருங்க. நான் சொல்கிறது உண்மையாக இல்லையான்னு நீங்கள் பாருங்கள். ஆனால் அது ரொம்ப கஷ்டம். ஆபாசமான உணவுகளிலிருந்து விடுபடுவது ரொம்ப கஷ்டம். அது ரொம்ப கட்டுப்பாடு தேவை. அதனால் நான் வந்து இந்த உலகத்தில் முற்றிலும் தூய்மையான ஒரு மனசை நீங்கள் பெற முடியாது. அதனால் என்ன பண்ணுறோம், நீங்கள் ஒரு ஒரு ஆபாசமான விஷயத்த கொஞ்சம் தான் நீங்கள் எடுத்துக்கலாம், கொஞ்சம் எடுத்துக்கலாம். உப்பு போட்டு நீங்கள் என்ன பண்ணுவ, காய்கறி பொரியல் சாப்பிடுங்க. உப்பு போட்டு ஒரு காளான் கூட சாப்பிடுங்க. ஆனால் ஆபாசத்தை வந்து நிறைய தவிர்க்கணும்னா அரிசி, கேழ்வரகு, கோதுமை, மாமிசம், மீன், முட்டை, தயிர், மோர், பால், வெண்ணெய், நெய், தேன் இதை தவிர்த்து விட்டால் ஆபாசம் நிறைய நீங்கிவிடும். ஒரு 20% ஆபாசத்தை மட்டும் நீங்கள் எடுத்துக்கொண்டு 80% ஆபாசத்தை நீங்கள் தவிர்க்க வேண்டுமென்றால் வெறும் 20% அல்லது ஒரு 10% ஆபாசத்தை மட்டும் அனுமதிப்பதாக நீங்கள் கருதி கொண்டு ஒரு உப்பு போட்டு காய்கறி பொரியல், உப்பு போட்டு ஏதாவது கீரைகள், இந்த மாதிரி உப்பு தான் ஒரு உப்பு போட்டு அதே நேரத்தில் அரிசி, கேழ்வரகு, கோதுமைலாம் சாப்பிடாமல் இருப்பதன் மூலம், மாமிசம், மீன், முட்டை, தயிர், மோர், பால், வெண்ணெய், நெய் இதையெல்லாம் சாப்பிடாமல் இருப்பதன் மூலம் நீங்கள் 80% அல்லது ஒரு 90% ஆபாசத்தை நீங்கள் தவிர்க்கிறீர்கள் என்று பொருள். இதுதான் வந்து இந்த உலகத்தில் வந்து நான் சொல்கிற அந்த உணவு முறையை நீங்கள் பின்பற்றுவதன் மூலம் உங்கள் மனதை 90% தூய்மையானதாக மாற்ற முடியும். மீதி 10%ங்கிறது வந்து இந்த உலகத்தில் முடியும். ஆனால் அந்த உலகத்தோட பொருந்தி வாழணும்ல. நம்ம இந்த உலகத்தில் தான் இருக்கிறோம். அப்படிங்கும்போது அதற்கு தான் நீங்கள் உப்பு போட்டு காய்கறி பொரியல் கீரைகள்லாம் சாப்பிட்டுக்கோங்க. 10% மனசு ஒரு ஆபாசமான ஒரு பாதிப்புக்கும் இருக்க தான் செய்யும். எதிர்காலத்தில் 2040க்கு அப்புறம் இந்த உலகம் ஃபெயிலியர் ஆகிடும். அதன் பிறகு மனிதர்கள் உப்பே எடுத்துக்க மாட்டாங்க. ஒரு தூய்மையான ஒரு மனசு மனிதர்களுக்கு கிடைக்கும். ஆபாசம் என்பது நீங்கிவிடும், முற்றாக நீங்கிவிடும். அந்த நிலைமை வரணும்னா 2040 வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணணும்.